2021 வருஷம் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் தியேட்டரில் ஓடிடியில். ஸோ இந்த படத்தை ஓடிடியில் பார்த்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கவலை என்ன ஆச்சுன்னா, ச்சே இந்த படத்தை தியேட்டரில் ரிலீஸ் பண்ணிக்க மாட்டாங்களா, எவ்வளோ செம்மையாக இருந்திருக்கும், செம்ம தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்குமே அப்படிலாம் வந்து ஃபீல் பண்ணாங்க. அந்த படத்தின் பெயர் sarpatta parambarai. இயக்குனர் pa ranjith. ஏற்கனவே கபாலி காலான்னு ஏகப்பட்ட கெட்ட பேர் வாங்கின ranjith அவர்களுக்கு இந்த படத்தில் தான் யாருன்னு நிரூபிச்சே ஆக வேண்டிய கட்டாயம். ஸோ அதை உணர்ந்து ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கியிருப்பார். குறிப்பாக இந்த படத்தோட திரைக்கதை வந்து அற்புதமாக அமைச்சிருப்பார். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக ஆச்சு. aryaவுக்கும் ஒரு பெரிய கம்பேக் படமாக அமைஞ்சுது. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தையும் நான் இயக்க போகிறேன் அப்படின்னு pa ranjith அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார். இப்போ அதற்கான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறதா உண்மை. அதாவது இப்போ சியான் விக்ரம் வச்சு தங்கலான் படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. ரிலீஸுக்கு அந்த படம் தயாராக இருக்குது. இப்போ தங்கலான் ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த sarpatta parambarai இரண்டாம் பாகத்தை இயக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. ஸோ இப்போவே அதற்குரிய ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு pa ranjith அவர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாராம். நிச்சயமாக இந்த sarpatta இரண்டாம் பாகம் பார்த்தீங்கன்னா sarpatta parambarai முதல் பாகத்தை போல ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் கண்டிப்பாக இந்த படத்தை நான் தியேட்டர் தான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு ranjith அவர்கள் ரொம்பவே உறுதியாக இருக்கார். ஸோ யாருக்கெல்லாம் sarpatta parambarai படம் ரொம்பவே பிடிக்கும், யாரெல்லாம் இந்த sarpatta parambarai இரண்டாம் பாகத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். முதல் பாகத்தில் நம்ம ranjith அவர்கள் நிரூபித்த மாதிரியே இந்த sarpatta parambarai இரண்டாம் பாகத்திலையும் தன்னை நிரூபிப்பாரா? உங்களுக்கு அந்த பாக்ஸிங் காட்சிகள்லாம் எந்த அளவுக்கு பிடிச்சது, யாருடைய நடிப்பு பிடிச்சது அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.